விளையாட்டுக்கு போகணுங்கிறதுக்காக
ப்ரைஸுக்காக இல்லை, நாங்கள் வீரத்துக்காக காளை வளர்த்துறோம்.
பேர் மட்டும் தானே, பேருக்காக தான் ஓடுறதுங்க.
பேர் மட்டும்தான், பேருக்காக தான் ஓட்டுறோம். பாருங்க, எல்லாம் காளைகள்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது.
களத்தில் வந்து
ஹாய் ஹலோ, இன்றைக்கி உண்மையாலுமே ரேக்லா ரேஸு கூட்டம் வந்து ஃபுல்லான கூட்டம், சூப்பராக இருக்குது. அந்த WWFல சொல்கிற மாதிரி கமாண்ட்ரி ஒருத்தர் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. தமிழில் இதே ஊரா?
ஆமாங்கண்ணா. இதே ஊருங்க.
இதே ஊரா? ரேக்லா ரேஸ் எப்படி இருக்குது பார்க்குறதுக்கு?
நல்லா இருக்குதுங்க.
நல்லா இருக்குதா? எந்த நான் சாயந்தரம் வரைக்கும் பார்ப்பீங்களா?
ஆமாங்க.
ஆ, சாயந்தரம் வரைக்கும் பார்ப்பீங்க, முடிகிற வரைக்கும்.
எங்களுக்கு இதுதான் இதாங்க என்டர்டைன்மெண்ட்டே இதாங்க.
ஆ, என்டர்டைன்மெண்ட்டு இதுதான். நம்ம மாடு கீது வச்சுருக்கிறீங்களா?
ஆமாங்க.
நீங்களும் வச்சுக்கிறீங்களா?
எங்கள் மாமாங்க.
மாமா வச்சுருக்கிறாரா? போய் பார்ப்பியா மாட்டெல்லாம்?
பார்ப்போங்க.
பார்ப்பேன். ஆ, அடுத்து நீயே ரேக்லா ரேஸ்க்கு தயாராகிற. ஆ சரி குட்டி, நீயே
அவர் தான் படிச்சுட்டு இருக்கிறாருங்க.
படிச்சுட்டுக்கிறானா? சரி கண்ணு.
களத்தில் வந்து வண்டியின் 5348 கே செல்வகுமார் ஜோத்தம்பேட்டி கனிவார் சிபி கார்த்தி வேடபெட்டு மடத்த களம்.
இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆக்சுவலாக ரேக்லா ரேஸ்க்கு வந்து தயாராகி கொண்டிருக்கும் வண்டிகள்.
ஓடிய வண்டி எடுத்து கொண்ட நேரம் 22.86.
ரேக்லா ரேஸுக்கு தயாராக இருக்கும் மாடுகள். நான் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
காரத்தொழுவு. காரத்தொழுவு.
காரத்தொழுவு. எத்தனை வருஷமாக அந்த ரேக்லாக்கு வந்துட்டு இருக்கிறீங்க?
நான்
சிறுசில வருஷம் ரேக்லா தாங்க. ஆனால் இதுக்கு ப்ரைஸ் எல்லாம் எவ்வளோண்ணா வரும்?
என்ன
ப்ரைஸ் எல்லாம் எவ்வளோ வருங்க?
பவுன் தாங்க, ஒரு பவுன்.
ஓ, ஃபஸ்ட்டு ப்ரைஸுக்கு வந்து 1 பவுன் 1.5 பவுன் அந்த மாதிரிங்க.
1.5 பவுனு 1 பவுனு
எந்த ஊரில் ரேக்லானாலும் போயிடுவீங்களாங்கண்ணா?
ஞாயிற்றுக்கிழமை ஆனாலே இதே தானுங்க.
ஞாயிற்றுக்கிழமை வேணாம். ஓ, வார வாரம் நடக்குங்களா?
வார வாரம் ரேஸ்.
ஓ சரிங்க. அடுத்த வாரம் எங்கே நடக்குதுங்கண்ணா?
அடுத்த வாரம் துங்காவி.
பூங்காவி
துங்காவிங்கிறது எந்த ஊர் பக்கங்க?
உடைகுளம்.
காரத்தில் உடையார் குளம், உடையகுளம் அடுத்து
துங்காவிக்கு அப்புறம் தானே உடைகுளம். உடைகுளம்
உடையகுளம் அடுத்தது பக்கம் தாங்களா அது?
பக்கம் தான்.
ஒரு 10 கிலோமீட்டர் சார் வந்து.
இங்கேருந்து 10 கிலோமீட்டர் சரௌண்டிங்ஸில்.
பாருங்க, மாட்டு பூஜையெல்லாம் போட்டு கூட்டிகிட்டு வந்திருக்கிறாரு. அண்ணா வணக்கங்கண்ணா. அண்ணா எத்தனை வருஷமாக இந்த ரேக்லாக்கு போயிட்டுருக்கிறீங்க?
அண்ணா 8 வருஷம் வந்துட்டு இருக்கேண்ணா.
8 வருஷமாக வந்துட்டு. நீங்கள் எந்த ஊருங்கண்ணா?
ஆ கொழுமங்கொண்டானுங்கண்ணா.
என்னங்கண்ணா?
கொழுமங்கொண்டானுங்க.
இங்கே பக்கத்தில் தாங்களா?
பக்கத்தில் தாங்கண்ணா.
சரி சரிங்கண்ணா. வாரம் வாரம் ரேக்லா நடக்குங்களா?
15 நாளைக்கு ஒருக்காங்கண்ணா.
5 நாளைக்கு ஒருக்கா ரேக்லா கண்டிப்பாக நடக்குங்க. சரிங்கண்ணா. இப்போ இதில் ப்ரைஸ் எல்லாம் எப்படிங்கண்ணா?
ப்ரைஸ் வந்து 30 ப்ரைஸ் கொடுப்பாங்கண்ணா.
ஆ,
ஃபஸ்ட்டு 10 ப்ரைஸ் தங்கம் கொடுப்பாங்க.
தங்கம் கொடுப்பாங்க, வெள்ளிங்க, அப்புறம் கோப்பைங்க.
அப்புறம் வெள்ளிங்க, அப்புறம் கோப்பைங்க. ஆமாங்க.
சரிங்கண்ணா. இப்போது நம்ம மாடு வளர்த்துறோம்லாம் வளர்த்திட்டு இருக்கிறீங்களாங்கண்ணா, இதுக்கெல்லாம் பராமரிப்பு செலவெல்லாம் எவ்வளோ ஆகுங்கண்ணா
ஆமாங்க. அது 10,000 15,000 ஆகுங்க ஒரு மாட்டுக்கு மாதத்துக்கு.
மாதத்துக்குங்களா?
ஆமாங்க.
ஓ, மாதத்துக்கு 10,000 15,000 ஆயிக்குங்க.
15,000 ஆகும் ஆகும்.
நம்ம இப்போ இது எது எதுக்கு பயன்படுத்துறதுங்கண்ணா? இந்த விளையாட்டுக்காக தான் நம்ம மாடு, வேறு எதுக்கும் இல்லை.
விளையாட்டுக்காக தான் பயன்படுத்தணுங்க, வேறு எதுக்காகவும் இல்லைங்க. வேறு என் பேர் கண்டிமுத்துங்கண்ணா. கண்டிமுத்து.
கண்டிமுத்து.
ஆமாங்க.
சரிங்கண்ணா. இப்போ மாடு, இந்த மாடெல்லாம் என்ன விலை வருங்கண்ணா?
இது இப்போ 50,000 60,000 வருங்கண்ணா.
50,000 60,000 வருங்க. சரி. இந்த மாடு வச்சு உழவு ஓட்டுவீங்களாங்கண்ணா?
உழவு ஓட்டுவோங்க, நீச்சல் பயிற்சி எல்லாம் கொடுப்போங்க.
ஆ, நீச்சல் பயிற்சி எல்லாம் கொடுப்பீங்க. அண்ணா இதெல்லாம் எப்போ எப்போ கொடுப்பீங்க?
இப்போ 5 நாளைக்கு ஒருக்கா ரேஸுங்க.
ஆ,
அதில் 6 நாள் ஓட்டிடுவோங்க. உழவு 6 பயிற்சி தானுங்க.
ஓ, 6 நாள் பயிற்சி தாங்க. ஓ, 20 வருஷமாக வச்சுருக்கிறீங்கண்ணா.
நாங்கள் ஒரு 20 வருஷமாக வச்சுருக்கிறோம்ண்ணா. 20 வருஷமாக வச்சுருக்கிறோம்.
ரேக்லாக்கு வார வாரம் போயிடுவீங்களாங்கண்ணா?
ரேக்கில் எங்கே நடந்தாலும் கண்டிப்பாக போயிடுவோம்.
எங்கே நடந்தாலும் கண்டிப்பாக போயிடுவீங்க. இந்த ரேக்லா வந்து இந்த பொள்ளாச்சி மாவட்டத்துக்குள்ளே தான் நடக்குமாண்ணா, இல்லை வெளியிலையும் நடக்குமா?
இல்லை வெளி மாவட்டம் எல்லா மாவட்டத்திலும் நடக்குதுண்ணா.
வெளி மாவட்டம் எல்லாம் நடக்கும்.
வெளி மாவட்டம் எல்லா மாவட்டத்திலும் நடக்குதுண்ணா.
சரி சரிங்க. ஆனால் நம்ம போகிறது வந்து ப்ரைஸுக்காக இல்லை, ஒரு விளையாட்டுக்கு போகணுங்கிறதுக்காக, வீரத்துக்காக காலை வளர்த்துறோம்.
ப்ரைஸுக்காக இல்லைன்னு நாங்கள் வீரத்துக்காக காளை வளர்த்துறோம்.
ஆ, பாரம்பரியமாக வச்சுருக்குறீங்க.
ஆமாம், அதுக்காக நாங்கள் பாரம்பரியம் நாங்கள் வச்சுருக்கிறோம். ஆமாம், காங்கா ஏன்னா அழியக்கூடாதுன்னு எங்கள் பாரம்பரியம் நாங்கள் வச்சு பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
பாரம்பரியமாக. சரிங்க. எத்தனை வருஷமாக ரேக்லாக்கு வந்துட்டு இருக்கிறீங்க? 10 வருஷமாக வந்துட்டு இருக்கிறீங்கண்ணா. இப்போ எல்லா ரேக்லாக்கும் போவீங்களாங்கண்ணா, இல்லை இந்த ரேக்லா? ஆ, லோக்கலில் நடக்கிற ரேக்லாக்கு மட்டும். மக்களே அங்கே பாருங்கள், வழி ஃபுல்லாகவே ரேக்லா தான். வண்டி மாடு கிட்டத்தட்ட 500க்கு மேற்பட்ட வண்டிகள் வந்திருக்குதான். பாருங்க, எல்லாம் காளைகள்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது.
நான் பார்க்கறதுக்கு வந்துருக்கோம்.
பார்க்குறதுக்கு வந்துருக்கிறீங்க. எப்படி இருக்குதுங்க இந்த ரேக்லா ரேஸு?
நல்லா ஆர்வமாக இருக்குடா பார்க்குறோம்னா.
ஆர்வமாக இப்போ தான் போகிறீங்களா?
இப்போ தான் போய் பார்த்துட்டு வந்துட்டோம்.
சரி சரிங்க.
காளை ஓனரை காலை வச்சு காளை வாங்க.
காலை ஓனர்கள்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் காலையை பார்க்குறதுக்கு வரீங்க. சரிங்க. இது நீங்கள் லோக்கலேவா?
லோக்கல்.
சரி ப்ரோ, எத்தனை வருஷமாக மாடு வளர்த்திட்டு இருக்கிறீங்க?
நான் ஒரு 5 வருஷம் வளர்த்துட்டு இருக்கிறேங்க.
5 வருஷமாக வளர்த்திட்டு இருக்கிறீங்களா? இப்போது எல்லா ரேக்லா ரேஸுக்கும் போவீங்களா?
எல்லா ரேக்லாஸும் போவோம்.
நீங்கள் இங்கே லோக்கலுங்களா இல்லை வெளியிலேருந்து வரீங்களா?
நாங்கள் அலங்கிங்க, அலங்கியம் தாரா சைடு.
அலங்கியம்.
ஆமாங்க.
ஆ சரி சரிங்க. இப்போது இந்த மாடு வளர்த்துறது இந்த ரேஸுக்கு வரும்போது இந்த ப்ரைஸ் எல்லாம் நம்மளுக்கு பெருசாக பத்தாது, பேர் மட்டும்தான், பேருக்காக தான் ஓட்டுறோம்.
அதெல்லாம் நம்ம பேர் மட்டும் தானே, பேருக்காக தான் ஓடுறதுங்க. ஆமாங்க.
சரிங்க. இது வந்து இப்போ ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் போகுமா இந்த மாடு?
ஜல்லிக்கட்டு போ, ரேஸ் போடுறது மட்டும்.
ரேஸ் மட்டும்தான் ஓட்டுவோம். அண்ணா நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்கண்ணா?
தாராபுரம்
தாராபுரம். வருஷம் வருஷம் வந்துடுவீங்க?
வந்துடும்ண்ணா.
எல்லா ரேஸுக்கும் போவீங்களாங்கண்ணா?
எல்லா ரேஸ்
எல்லா ரேஸுக்கும் போவீங்க. சரிங்க. பேருங்கண்ணா?
மாணிக்கம்.
மாணிக்கம். அண்ணா இப்போது குழுக்கள்னு சொல்கிறாங்களாங்கண்ணா, அதெல்லாம் எப்படிங்கண்ணா?
குழுக்கள்னால் இந்த ஜெயிச்ச மாடுகளையெல்லாம் தனியாக வந்து எடுத்துக்குவாங்க.
ஆ
எல்லா ரேஸ்லேயும் வர்றதை ஆன்லைன் பதிவு பண்ணும்போது அந்த இதை வந்து அந்த இடையில இப்போ ஒரு 100 வண்டி ஓட்டிட்டு அந்த குழுக்கள் மாடு ப்ரைஸுக்கு வந்த மாடுகளை வந்து ஓட்டுவாங்க.
ஆ ஆ ஆ ஓ, அது வந்து ஓ குழு.
ஓட்டிட்டு அப்புறம் மிச்சம் இருக்கிற மாடை ஓட்டுவாங்க.
ஆ
ஒரு இப்போ ஒரு 40 மாடு 50 மாடு ஜோடி வந்து ப்ரைஸ் மாடு இருக்குங்க.
ஓ, ப்ரைஸ் மாடு இருக்குங்க, தனியாக விட்ருவாங்க.
அவங்கள வந்து தனியாக விட்டுருவாங்க. ஆமாம் ஆமாம்.
சரிங்கண்ணா.
மாடு.
அண்ணா எத்தனை வருஷமாண்ணா ரேக்லாக்கு வந்துட்டு இருக்கிறீங்க? 15 வருஷமாங்க. என்னங்கண்ணா அவரு? மக்களே, வெயிலுக்கு இதமாக வெள்ளரிக்காய்
அந்த கரும்பு ஒரு வீடு ஒன்று இருக்குதல்ல வடக்கு பார்த்து.
வெள்ளரிக்காய் சாப்பிட்டு ரேக்லா பார்ப்போம். அப்பா
200 மீட்டருங்க இது.
ம்
300 மீட்டர்னா கொஞ்சம் லாங்காக இருக்குங்க. அதுக்கு தனியாக காலை.
இங்க பாருங்க. ஓ இதான் ப்ரைஸுங்க. இங்கே பாருங்க, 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 இங்கே அட்டி இதுதான்.
அண்ணா சேனல் கொடுங்க.
மணிக்குட்டி மலையாண்டு முடியும் ஜெயக்குமார் திம்மங்கோட்டு. களத்திரோடு வண்டியின் 505 ஜி செல்வா பி சூர்யா ஆண்டிபதி கொடேகுளம் குஞ்சன் அவர்கள்.
இங்கெல்லாம் ஸ்கொயர் பிட்டு தான்.
எங்க தெரியும் எங்க பேசானப்பா ஓடியே கரெக்ட் இல்லை.
கொண்ட நேரம் 24.435, 24.43.
ஓ பயங்கரமாக இருக்குதுப்பா. அண்ணா எந்த ஊர் வண்டிங்கண்ணா? எந்த ஊர் மாடு?
உள்ளேனூர்.
பிள்ளைகொன்னூர்.
உள்ளேனூர்.
ஓ ரேஸ் ஓடிடுச்சுங்களா?
ஓடிஎஸ்
டைமிங்கண்ணா 19.
19.
ஓகே ஓகேங்கண்ணா.
ஓ இதில் உள்ள விடுங்க, எல்லாம் ஒட்டுக்கா கட்டிவிடுங்க.
அண்ணா ஓடிட்டு வந்துருச்சு. இந்த ரேக்லா ரேஸ் எல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம நாட்டு மாட்டு இனம் வந்து காப்பாற்றுறதுக்காக நடத்துகிற ஒரு நிகழ்ச்சி. அதாவது இதில் வந்து கலந்துக்கிறவங்க வந்து மேஜராக வந்து ப்ரைஸுக்கோசரம் வந்து கலந்துக்கிறது கிடையாது. போகிறாங்க பாருங்க.
ப்ரைஸுக்கொசரம் கலந்துக்கிறவங்க கிடையாது. இவங்க எல்லாருமே வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளோட மாட்டோட இனம் வந்து அழியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது நடத்தக்கூடிய ஒரு போட்டி. இது ப்ரைஸ் எல்லாம் நம்ம கணக்கே வச்சுக்க முடியாது. காரணம் பார்த்துட்டிங்கன்னா ப்ரைஸ் வந்து ஒரு பவுன் தருவாங்க, கிட்டத்தட்ட ஒரு கணக்குக்கு ஒரு 50,000 ரூபா அந்த மாதிரி ப்ரைஸ் இருக்கும். பட் அவங்க வந்துட்டு போகிற செலவு, மாட்டுக்கு வந்து ஒரு மாதத்திற்கான செலவு, இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப அதிகமாக போயிடும். ஒரே ஒரு காரணம், மாடு வளர்த்துறதுக்கான ஒரு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம நாட்டு மாட்டு இனம் அழியக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணம் மட்டும்தான். See you next வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Velnambi. நம்ம சேனலை லைக், கமெண்ட், ஷேர் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. டாட்டா.